வீராணத்தில் இப்படி ஒரு விழாவா? பணி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரை பாச மழையால் திணற வைத்த மாணவர்கள். தென்காசி மாவட்டம் வீராணத்தில் மிகவும் பழமை வாய்ந்த பள்ளி முஸ்லிம் தொடக்கப்பள்ளி. இந்த பள்ளி 87 ஆண்டுகளை கடந்துவிட்டது. கடந்த 37 ஆண்டுகளாக இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர் பாலசுந்தரம். இவர் தற்போது பணி ஓய்வு பெற்றுள்ளார். பள்ளியில் மாணவர்களிடம் கண்டிப்பு, அரவணைப்பு கொண்ட இந்த தலைமை ஆசிரியரை பிடிக்காத மாணவர்கள் யாரும் இருக்க முடியாது. இந்த பள்ளியில் ஒட்டுமொத்த மாணவ சமுதாயமும் விரும்பும் தலைமை ஆசிரியர் இவர்தான். இதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் பலர் உயர்ந்த அரசு பதவிக்கு செல்ல முழு காரணமாக இருந்தவர் தலைமை ஆசிரியர் பாலசுந்தரம். இதற்கு மேலாக பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர், வீராணம் கிராம மக்கள் அனைவரின் அன்பை பெற்றவர் இந்த தலைமை ஆசிரியர். பள்ளி தலைமை ஆசிரியர் பாலசுந்தரத்தின் நற்பணி, கல்வி பணிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட ஒரு தலைமை ஆசிரியர் பணி நிறைவு பெறும்போது அவருக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழா செம பட்டையை கிளப்பிட்டாங்க. வீராணம் திருமண மண்டபத்தில் முஸ்லிம் கல்வி குழுமம் தலைவர் ஜனாப் ஹாஜி முனைவர் முஸ்தபா கமால் தலைமையில் பிரம்மாண்ட விழா நடைபெற்றது. முஸ்லிம் கல்வி குழுமம் தாளாளர் ஜனாப் சிந்தா மதார், வீராணம் ஊராட்சி மன்ற தலைவர் வீரபாண்டியன், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அமானுல்லா, தென்காசி மாவட்ட உமன் எய்டு சொசைட்டி செயலாளர் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைந்த ஜமாத் ஒருங்கிணைப்பாளர் அல்ஹாஜி முகமது சலீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முஸ்லிம் தொடக்கப்பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியை சயீதா வரவேற்றார். பள்ளி முன்னாள் தாளாளர்கள் ஹாஜி சாகுல் ஹமீது, ஜனாப் ஹான்சா மைதீன், ஜனாப் கவிஞர் அசன், தென்காசி கோட்ட புள்ளியியல் உதவி இயக்குனர் சுப்பையா, துத்திக்குளம் இந்து நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆரோக்கியராஜ், வட்டார கல்வி அலுவலர் ஆறுமுகம் மயில்ராஜ், ஐக்கிய ஜமாத் பொறுப்பாளர் சலீம் உட்பட பலர் வாழ்த்துரை வழங்கினர். பணி நிறைவு தலைமை ஆசிரியர் பாலசுந்தரம் விழா ஏற்புரை வழங்கினார். விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் கௌரவிக்கப்பட்டனர். தலைமை ஆசிரியர் பாலசுந்தரத்திற்கு பள்ளி நிர்வாகம், ஆசிரியர் ஆசிரியைகள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர், கிராம மக்கள், உறவினர்கள் உட்பட பலர் நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். பரிசு மழையில் திக்குமுக்காட வைத்தனர். பாச மழையால் திணற வைத்த மாணவர்கள் அவரை வணங்கி வழியனுப்பி வைத்தனர். வீராணம் முஸ்லிம் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பாலசுந்தரத்தின் பணி நிறைவு விழா கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.